ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? அனைவருக்கும் சண்டே வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வழக்கம் போல் வந்து மார்னிங் எழும்பியாச்சு. ஒரு பக்கம் வந்து வரங்காப்பி கொதிச்சுட்டே இருக்குது, ஒரு பக்கம் வந்து வெந்நீர் ரெடி ஆகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இன்னும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் வந்து கிழங்கு தான் கிண்ட போகிறேன். அதுக்கு வந்து கிழங்க தொலி நீக்கி பொடி பொடி துண்டாக குக்கரில் வந்து வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வேகட்டி இப்போ வந்து கிழங்கு கடுதடிக்கு தேங்காய் வேணுமா, அப்போ தேங்காய் திருவி வைக்கல. அப்போ வந்து நான் தேங்காய் அடித்து திருவி அப்புறம் கிழங்கு உடனே சாப்பிடக்கு வந்து கொஞ்சம் சின்ன உள்ளி, கொஞ்சம் பூண்டு, அப்புறம் கொஞ்சம் பச்சை மிளகாய், கொஞ்சம் புளி, கொஞ்சம் ஜீரகம், உப்பு போட்டு அதை வந்து சதைச்சி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இடிக்கல்லில் போட்டு தான் இன்னும் நான் வந்து சதைச்சி எடுத்துருக்கேன். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து கிழங்கு வந்து சூப்பராக வெந்தாச்சு. அதை வடிகட்டி எடுத்துச்சு. இப்போ ஒரு ஃபேனில் எண்ணெய் விட்டு கடுகு போட்டு கிழங்கை வந்து நம்ம வேக வச்ச கிழங்கை போட்டு கிண்டி அப்புறம் வந்து நம்ம வந்து இப்போ வந்து திருவி வச்ச தேங்காயை போட்டு கிண்டினா சூப்பரான வந்து கிழங்கு வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தேங்காய் போட்ட கிழங்கும் அப்புறம் வந்து அந்த சம்மந்தியும் தான் இடிகல்ல போட்டு இடித்து சம்மந்தி தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு எங்கள் வீட்டில். இப்போ வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சு. அப்புறம் ஆஃப்டர்நூன் உள்ள ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண. இந்த சண்டேனால வந்து மட்டன் எடுத்து தந்தாங்க ஹஸ்பண்டு. மட்டன் கூட வந்து கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு அதை வந்து குக்கரில் வந்து வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். குட்டி பேபிஸ்க்காக வந்து கொஞ்சம் கூடுதல் விசில் வச்சு வேக வச்சுருக்கேன். அப்புறம் நெக்ஸ்ட் வந்து முட்டையை வந்து இப்போ வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இப்போ வந்து நம்ம வந்து மட்டன் கிரேவிக்கு நம்ம வந்து அதை கிரேவியை வைக்க போகிறோம். அதனால் வந்து கறிக்கு வந்து ரசம் பண்ண போகிறோம். ரசத்துக்கு மசாலா போட்டாச்சு, காயப்பொடி போட்டு தேவையான அளவு புளி, அப்புறம் வந்து அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட் விட்டு வாட்டரை விட்டு ஆட் பண்ண சூப்பரான ரசமாக வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரசம் ரெடி ஆகியாச்சு. இப்போ வந்து நம்ம மட்டன் கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். மட்டன் கிரேவி இப்போ எண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகு போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கறிவேப்பிலை இல்லாதனால நான் அது போடலை. இப்போ வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சு வெங்காயத்தை நான் போட்டிருக்கேன். வெங்காயம் வதங்கினதை வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சு தக்காளியை போட்டு அதுக்கு தேவையான மசாலா மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், தனியாத்தூள், அப்புறம் வந்து கொஞ்சம் மட்டன் மசாலா வந்து ஆட் பண்ணி அது பச்சை வாசனை போகிறது தக்குனா வந்து நம்ம வந்து இப்போ வந்து நல்லா வதக்கி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்துருக்கோம். அதுவும் வந்து நம்ம வதக்கிச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து இந்த மசாலையை போட்டு வதக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வந்து வதக்கினதை வந்து நம்ம இப்போ வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்த அந்த மட்டனை வந்து அதில் போட்டு கொதிக்க வச்சு நமக்கு வந்து எனக்கு நான் வந்து இன்னும் வந்து கிரேவியாக தான் எடுக்க போகிறேன், கறியை எடுக்கல. அதனால வந்து அது வந்து மட்டன் வந்து கொதித்து கிரேவி பதத்துக்கு வாரது தக்குன வந்து நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். மட்டன் கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து வேறு வேலை இருக்குது, அதையும் நம்ம கவனிச்சிடலாம். இப்போ இந்த பக்கம் வந்து சாதம் வந்து வெந்துட்டே இருக்குது. இப்போ வந்து மட்டன் வந்து கிரேவி பதத்துக்கு ஓரளவு ரெடி ஆகியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மல்லி இலையை வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மல்லி இலையை வந்து தூவி இறக்குனா வந்து சூப்பரான மட்டன் கிரேவி வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆஃப்டர்நூன் உள்ள ஒர்க் எல்லாம் முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆஃப்டர்நூனு நம்ம என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னு பார்க்கல. ஆஃப்டர்நூனுக்கு சூப்பராக வந்து ஒரு மட்டன் கிரேவி, அப்புறம் வந்து முட்டை வேக வச்சு எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து சிம்பிளாக ஒரு தக்காளி ரசம், சாதம் வந்து வேக வச்சு எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஆஃப்டர்நூனுக்கு இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில். அப்புறம் வந்து என்னோடய சேனலில் நிறைய சிறுகதைகள், தொடர்கதைகள், குட்டி கதைகள் வருது. நானே ஓனாக வந்து கற்பனையில் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சிறுகதைகளில் சப்போர்ட் தாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து என்னோட சேனலை பார்க்கதா இருந்தால் மறக்காமல் வந்து என்னோட சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.